ரசூலுல்லாஹ் தோன்றிருந்தாங்கன்னா யாரும் கிடையாது. When Islam was proclaimed in Arabia, one prophet who has no mother, no father, no money, no brothers. Just an orphan, one single hand was lifted in the mountain of Sinai. Still it's echoing the whole globe. Remember that. எங்க போய் ஒரு முஸ்லீம் மௌத்தா பண்ணாலும் தூக்கி போடுறதுக்கு நாலு கைகள் உண்டு, நாளைக்கு நாலு கரங்கள் உண்டு. இந்த ஒரு செல்வாக்கு வேறு எந்த மதக்காரனுக்கும் இல்லை. தயவு செய்து மாற்று மதக்காரர்கள் இருந்தால் மனம் புண்படாதீர்கள், உங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் திருந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறேன். நீ ஏன் மக்கா போய் மௌத்தா போயிட்டாலும் உன்னை தூக்கி அடக்கம் பண்றது இந்த மார்க்க சகோதரனையா, மறந்துடாத. நான் இப்ப இந்த இடத்துல போற வழியில மௌத்தா போயிட்டா கூட அடடே முஸ்லீமா பள்ளியாசல் தூக்கிட்டு வந்து அடக்கம் பண்றாட்டுவான். அது மாத்திரம் இல்ல, ரம்ஜான்லயோ இருபத்தி ஏழாம் கிழமையோ ஷபே பராத், லைலத்துல் கத்ர், பக்ரீத் போன்ற நாட்கள்ல தெரிஞ்சவனோ தெரியாதவனோ அந்த கபர்கிட்ட போய் நின்னுனமா அவனுடைய ஆன்ம சாந்திக்காக பிரார்த்திக்கிற கரங்கள் மூஞ்சியே தெரியாதவனுக்கா. அதுதான் சகோதரத்துவம், ஃப்ரெட்டர்னிட்டி. மத்தவனுக்கு அப்படி இல்ல. ஒரு ஒரு ரோட்ல ஒரு கிறிஸ்டியன் செத்துட்டான்னா அவன் ப்ராட்டஸ்டன்டா, பியூரிட்டன்டா, லூத்தேரியனா, ஆங்கிலிக்கனா, யாரு வந்து தூக்கிட்டு போறதுன்னு தெரியாது. அதே மாதிரி ஒரு இந்து செத்துட்டா கோயில் எழுத்து பாப்பான் பூட்டிக்குவான், புண்ணிய அர்ச்சனை பண்ணணும். திமுக காரனை விடுங்க, அவன் உடனே கழக உடன்பிறப்பேன் போய் கொடி போட்டு தூக்கி போட்டு போயிடுவான். அதே மாதிரி ஏடிஎம்கே காரன் கழக உடன்பிறப்பேன் பொத்தி தூக்கிட்டு போயிடுவான். மதக்காரன் என்ன பண்ணுவான் தெரியுமா? மதவாதி அவன் நாய்க்கரா கவுண்டரா செட்டியாரான்னு பார்த்துட்டு அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா, அவன் பட்ட போறவனா ராம போறவனா கார்பரேஷன் காரன் தான் தூக்கிட்டு போவான். செத்தா கேரண்டி உள்ள ஒரே மதம் புதைப்பதற்கு இஸ்லாம் தான். இதை யாரையும் குறை கூற சொல்லவில்லை, உங்களை நீங்களே நிறைவுபடுத்துங்கள் என்று சொல்லுகிறேன். எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் பாருங்க. சவுதி அரேபியால அந்த ராஜா போய் தொலை போகும்போது டிரைவர் முன்னாடி இறங்கி போயிடுவான். The richest man Saudi king. அவன் தான் தொழுக போறாரு, பின்னாடி டிரைவர் முன்னாடி போய் நின்னுட்டான், இவன் பின்னாடி போய் நிக்கிறான். அவன் காலுக்கடியில இவன் தலை இருக்கும். யாரு? ராஜாவோட தலை இருக்கும். தோலோட தோல் நிக்கணும். அஜரத்து தொழுறதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு? சப்புகளை சரியாக படுத்துங்கள். ஏன் சப்பு எல்லாம் ஈக்குவலா வாத்தா ஹயாத்தா மௌத்தம் ஒன்னா நடறான்னு தொழுகையில பள்ளியில அல்லாஹ் முன்னுக்கு உனக்கு சொல்லி கொடுக்கின்ற முதல் பாடம். அதையே மறந்துட்டு நாங்கெல்லாம் வரல பேக்ல இருந்துகிட்டு உனக்கு பையன் என்னத்த பேக்ல இருந்துட்டு எங்களுக்கு ஸ்கூல் கொடுக்கறது? முனாஃபிக். Face right royally, come with the sword, we'll fight, we'll die for the cause of Islam. அது வீரம். புள்ளைக்கு அதை ஏத்திருந்தீங்கன்னா உன் ஈமான்ல வலு இருக்கு. இந்த நாசமா போன துனியாவுக்கு ஆசை வச்சுட்டியே. சே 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 சே, கரெக்ட் your self. உன் நன்மைக்காக சொல்றேன், உன் மனசு புண்படுதுன்னா எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா உன் மாதிரி நல்லவன், நீ நல்லவனா இருந்தாலும் நான் அல்லாட்ட அல்லா அல்லா நல்லவன் மனசை புண்படுத்திட்டு என்ன மன்னிச்சுக்கன்னு. நான் கோர்ட்டுக்கல்ல, எங்களுக்கு கியாமத்துன்னு ஒண்ணு இருக்கு, அங்க டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. சரி, மறுபடியும் அந்த துப்பட்டி பொத்துற வேலைக்கே போவோம். சரி, அதை கடைசியில் வச்சுக்கோங்க.